திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வேல்மாறல் பாடலை பாடி தொடங்கும் போது தெரிஞ்சிருக்கும், நம்ம முருகப்பெருமானுடைய 5ஆம் படை வீடான திருத்தணிகை என்று அழைக்கக்கூடிய திருத்தணி மலையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சிறப்புகளை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் சிறப்பு, சூரபத்மனை வென்று போர் புரிந்து அவருடைய கோபமெல்லாம் வந்து தணிஞ்சு ஒரு அமர்ந்த ஒரு இடம் அப்படின்னா அது வந்து திருத்தணிகை அப்படிங்கிற அந்த திருத்தணி மலை தான். அப்படிப்பட்ட ஒரு கோபம் தணிந்த இடம்தான் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய இந்த 5ஆம் படை வீடு. அதனால இதுவே வந்து முதல் சிறப்பா வந்து அமையப்பெறுது. இரண்டாம் சிறப்பு, வள்ளி மணாளன் அப்படின்னு அழைக்கக்கூடிய முருகப்பெருமான் நம்மளுடைய வள்ளி அம்மையார இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா மனம் புரிந்து மகிழ்ந்து வருகிற பக்தர்களுக்கு திருமண பேரு, குழந்தை பேரு இது எல்லாமே வந்து சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம், மகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம். மற்ற இடங்களை விட இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கோபம் இல்லாம, ஒரு ஆக்ரோஷம் இல்லாம, ஒரு அன்பான ஒரு கருணையான முருகப்பெருமான் வள்ளி அம்மையோட சேர்ந்து நமக்கு வந்து அருள்பாலிக்கிறது இரண்டாம் சிறப்பு. மூன்றாம் சிறப்பு, தேவர்களின் அச்சம் தணிந்த இடம், முனிவர்களின் அந்த காமம் வெகுளி இதெல்லாம் வந்து தணிந்த இடம். அதே மாதிரி அடியார்களுடைய வீண் கவலை, அச்சம், பயம் இது எல்லாமே நீங்கக்கூடிய தணியக்கூடிய ஒரு இடம் தான் இந்த தணிகை மலை. அதனால இந்த கோவிலுக்கு, இந்த திருத்தலத்துக்கு வர்ற நம்மள மாதிரி சாதாரண பக்தர்களுடைய தேவையில்லாத அச்சம், பயம், இந்த மாதிரி வந்து குரோதம் விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து தணிஞ்சு இங்க வரும்போதே நமக்கு ஒரு சாந்தமான ஒரு மனதை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் தான். என்னதான் வந்து காசு பணம் இருந்தாலும் மனதுல அமைதி இல்லை அப்படின்னா அந்த வாழ்க்கை நிம்மதியா இருக்காது. அதனால மன அமைதிக்கு இந்த திருத்தணிகை மலை ஒரு பெரிய ஒரு திருத்தலமா அமையுது. நான்காம் சிறப்பு, தணிகை அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு, பொறுத்தல் அப்படிங்கிறது பெயர். நம்ம அடியார்கள் செய்யக்கூடிய, பக்தர்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய தேவையற்ற செயல்கள் எல்லாம் வந்து பொறுத்து மன்னிச்சு அருளக்கூடிய ஒரு ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் கோயில் அமைந்த இடம்தான் இந்த திருத்தணிகை மலை. ஐந்தாம் சிறப்பு, சரவண பொய்கை என அழைக்கப்படும் குமார தீர்த்தம் திருக்குளம் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருத்தணிகை மலையோடைய அடிவாரத்துல வந்து இருக்குது. இது வந்து இன்னொரு சிறப்பு. இந்த திருத்தணிகை மலையை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து எனக்கு பிடித்த விஷயங்களை நான் சொல்றேன். சிவாச்சாரியார் வந்து அவருடைய கந்த புராணத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, மலர்களிலே வந்து பாத்தீங்கன்னா சிறந்த மலராக தாமரையாகவும், அதே மாதிரி திருத்தலத்திலே வந்து உயர்ந்த இடம் காஞ்சிபுரமாகவும், அதை விட முக்கியமா நதிகளிலே வந்து புனிதமானது கங்கையாகவும் இருந்தாலும், அது போல மலைகளிலே வந்து சிறந்த மலை அப்படின்னா அது திருத்தணிகை மலை தான் அப்படின்னு சொல்லி அவருடைய கந்த புராணத்துல கூறியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மலை தான் இந்த திருத்தணி மலை.
ஏழாம் சிறப்பு, முருகனுடைய அறுபடை வீடுகள்ல எல்லாத்துலயுமே ஒவ்வொரு சிறப்புகள் வந்து இருக்கு. முதல் படை வீடாகட்டும், இரண்டாம் படை வீடு, மூன்றாம் படை வீடு, நான்காம் படை வீடு, இது மாதிரி ஒவ்வொரு படை வீட்லையும் தனிச்சிறப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பழனியில வந்து பாத்தீங்கன்னா 2 மரகத லிங்கங்கள் இருக்கும். போகர் அருளிய அந்த நவபாஷண சிலை வந்து ஒரு சிறப்பு அப்படின்னா, திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பஞ்ச லிங்கங்கள் வந்து இருக்கிறது இன்னுமே சிறப்பு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய திரு ஆவினன்குடி அப்படிங்கிற இடமும் வந்து பாத்தீங்கன்னா பழனியில இருக்கிற ஒரு பெரும் சிறப்பான ஒரு தலம். அது மாதிரி சுவாமி மலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த 60 வருடங்களுடைய தமிழ் பெயர்கள் வந்து பாத்தீங்கன்னா படிக்கட்டுல வந்து பொறிச்சிருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு அந்த 60 படிக்கட்டுகளுக்கும் வந்து சிறப்பு பூஜை வந்து நடக்கும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. அது என்னன்னா திருமால் கோவில்கள்ல நமக்கு வந்து சடாரின்னு சொல்லி வைப்பாங்க. திருமாலுடைய பாதம் பொருந்திய அந்த சடாரியை தலைமையில வச்சா அவர் திருமாலே வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி அர்த்தம். அதே மாதிரி இங்கேயும் வந்து முருகன் கோவில்ல சடாரி வந்து பயன்படுத்துறாங்க. அது பயன்படுத்தக்கூடிய கோவில் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருத்தணி மலை தான். அது வந்து இதனுடைய தனிச்சிறப்பா வந்து கூறப்படுது. எட்டாம் சிறப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மன அமைதி இருந்தா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இருந்தா இன்னும் வந்து பெரும் பாக்கியம் செஞ்சவங்களா நம்ம வந்து கருதப்படுவோம். அப்படிப்பட்ட விஷயத்துக்காக தான் நிறைய பேர் நிறைய இடங்களுக்கு தேடி தேடி போய் சாமி வந்து கும்பிடுறோம், நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னு. இங்க திருத்தணி மலையில இருக்கிற அந்த விபூதி அபிஷேகம் பண்றதும் சந்தன அபிஷேகம் பண்றதும் அந்த விபூதிக்கும் சந்தனத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நோய் தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தா வந்து பயன்படுது. எப்படி வந்து திருச்செந்தூர்ல பன்னீர் இலை விபூதி பிரசாதம் வந்து கொடுக்கப்படுதோ அதே மாதிரி பழனியில சிரசு விபூதி பிரசாதத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது எப்படி நம்ம நோய் தீருதோ அதே மாதிரி இங்க சந்தனமும் விபூதியும் தரக்கூடிய இந்த பிரசாதம் நோய்களை தீர்க்கும். அது மட்டும் இல்லாம திருத்தணிகை மலைக்கு நம்ம 10 அடி தூரம் செல்லும் போதே நம்மளோட நோய்கள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு அற்புதமான ஒரு முருகப்பெருமானுடைய இந்த திருத்தலத்துல எவ்வளவு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத சொல்லும் போதே ரொம்ப வந்து மெய் சிலிர்க்குது எனக்கு. ஒன்பதாம் சிறப்பு, கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அது 100க்கு 100 உண்மை. நான் வந்து அறுபடை வீடுகளோட சிறப்புகளை வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு அறுபடை வீட்டுக்கும் ஒரு சிறப்பு வந்து தனிச்சிறப்பு வந்து இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர். திருப்பரங்குன்றத்துல வந்து சனி தோஷம் நீங்கும் சொன்னாங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் வந்து பாத்தீங்கன்னா குரு தலமா விளங்குது அப்படின்னு சொன்னாங்க. பழனி மலையில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நவகிரக தோஷம் வந்து நீங்கும். சுவாமி மலையில வந்து நம்ம விதியை மாற்றக்கூடிய அந்த அற்புதமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னப்பட்டுச்சு. இந்த திருத்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர தோஷம், அதே மாதிரி திருமண தடை, இது ரெண்டுமே வந்து விலகுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு திருத்தலமா இது விளங்குது. அப்ப முருகப்பெருமான் வந்து நவ கிரகங்களை கூட வந்து பாத்தீங்கன்னா நாள் எண் செய்யும் கோல்தான் எண் செய்யுங்கிற மாதிரி நம்ம முருகப்பெருமானை இறுக பற்றிக்கிட்டவங்களுக்கு எந்த ஒரு நாளும் கோளும் வந்து எதுவும் வினையும் செய்யாது அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணமா இருக்கு. ஸோ நம்ம சேனல்ல வந்து 4 படை வீடுகளை பத்தி வந்து நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன். அதுல வந்து படிக்கும் போதே எனக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் வந்து நான் தெரிஞ்சுக்கும் போது முருகப்பெருமானோட மதிப்பும் மரியாதையும் அவர் மேல இருக்க பக்தியும் இன்னமும் அதிகமாயிட்டே போகுது. அதே மாதிரி இந்த 5ஆம் படை வீட்லையும் இந்த ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. சுக்கிரதோஷம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து திருத்தணிகை மலைக்கு போயிட்டு வந்தா நமக்கு சுக்கிரதோஷம் வந்து நீங்கும். அதே மாதிரி வள்ளி மணாளன் அவர் திருமணம் பண்ணி சந்தோஷமா இருக்கிற இடத்துக்கு நம்ம வந்து எனக்கு திருமணம் நடக்கல அப்படின்னு நம்ம வேண்டும் பொழுது கண்டிப்பா நம்ம வேண்டுதல் வந்து அவர் நிறைவேற்றுவாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. 10ஆம் சிறப்பு, நம்ம வந்து நேற்று சுவாமி மலையில பார்க்கும்போது 60 வருடங்கள் தமிழ் பெயர்கள் பொறிச்சு அதுக்கு 60 படிக்கட்டுகளுக்கும் படிபூஜை வந்து தமிழ் புத்தாண்டுல செய்வாங்க. அதே மாதிரி திருத்தணிகை மலையில வந்து ஆங்கில புத்தாண்டுல 365 அந்த நாட்களை ஒட்டி 365 படிக்கட்டுகள் இருக்கும். ஆங்கில புத்தாண்டு நள்ளிரவு வந்து பாத்தீங்கன்னா தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த படிக்கட்டுல மஞ்சள் குங்குமம் தடவி சூடம் ஏற்றி ஒவ்வொரு படிக்கட்டிலும் ஒரு திருப்புகழ் வந்து பாடுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அதிசயமான ஒரு விஷயம் அந்த கோவில் நடக்கிறது இன்னொரு தனிச்சிறப்பு. அது மட்டும் இல்லாம அந்த 1008 பால் குடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வருடப்பிறப்புல அங்க வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு பயன்படுது. இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இது எத்தனை பேர் வந்து பார்த்திருக்கீங்க அப்படிங்கிறத comment ல வந்து சொல்லுங்க. எத்தனை பேர் திருத்தணிகை மலைக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்க. 11ஆம் சிறப்பு, வள்ளி மணாளன் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு முக்கிய காரணமே விநாயகர் பெருமான் தான். வள்ளிய வந்து பயமுறுத்தி யானை ரூபத்துல பயமுறுத்தின அந்த விநாயகர் பெருமானை இங்க எப்படி வணங்குறாங்க அப்படின்னா ஆபத் சகாய விநாயகர் அப்படின்னு சொல்லி வழங்கப்படுறாரு. அவருடைய பெருமையும் வந்து பாத்தீங்கன்னா வள்ளி திருமணத்துல ஒரு முக்கிய இடம் பெற்றிருக்கு. ஸோ தம்பியோட கல்யாணத்துல அண்ணனோட பங்கு பெரும் பங்கு அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. இறுதியான 12ஆம் சிறப்பு என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு தனிச்சிறப்புன்னே சொல்லலாம். இது மற்ற சிறப்புகளை விட ரொம்ப பெரும் சிறப்பு. 6 படை வீட்டுல 5 படை வீடுகள்ல சூரசம்ஹார பெருவிழா நடக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா சூரசம்ஹாரம் வந்து நடக்காது. ஏன்னா இது கோபத்தை அவர் தணிச்ச இடம், பொறுமையை காத்த இடம். அதனால வந்து இங்க வந்து அந்த போர் வந்து சூரசம்ஹாரம்ங்கிற நிகழ்வு இந்த திருத்தலத்துல நடக்காது. அதுக்கு பதிலா என்ன பண்ணுவாங்கன்னா புஷ்பாஞ்சலி அந்த மூலமா அவரை வந்து குளிர்விப்பாங்க. அவரோட கோபத்தை வந்து தணிக்கிறதுக்காக இந்த தணிகை மலையில சூரசம்ஹாரத்தன்னைக்கு பூக்களால வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கோபத்தை தணிக்கிற ஒரு நிகழ்வா வந்து இங்க வந்து நடக்குது. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மற்ற படைவீடுகள்ல இல்லாத ஒரு பெரும் சிறப்பு அப்படின்னா சூரசம்ஹாரம் நடக்காததான் இதுல வந்து பெரும் சிறப்பா கருதப்படுது.
இது வரைக்கும் 5 படை வீடுகள்ல எனக்கு தெரிஞ்ச, நான் படிச்ச, எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்ல 12 சிறப்புகள் ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கும் 5ஆம் நாள் வந்து நல்லபடியா வந்து திருத்தணிகை மலையுடைய அற்புத சிறப்புகளை வந்து பத்தி பேசணும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. comment ல நீங்க எதுவும் சொல்லாட்டியும் பரவாயில்ல, ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை எழுதுங்க. இல்ல வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிறத எழுதுங்க. அதுவே வந்து போதும். இந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். முருகப்பெருமானுடைய அருள் வந்து பரிபூர்ணமா கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பழனி மலையுடைய மரகதலிங்க அபிஷேகம் வந்து வரப்போகுது. கண்டிப்பா வந்து அதை வந்து நான் உங்களுக்கு நேரலையிலேயே வந்து அப்படியே வந்து நான் எப்படி நேரலை நம்ம பார்ப்போமோ அந்த மாதிரி வந்து நான் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து முருகப்பெருமான் அனுப்பி வச்ச அந்த வீடியோ உங்களுக்கும் வந்து காட்டுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் வந்து இந்த வீடியோக்கு அப்புறம் சாயங்காலமா வரும். கண்டிப்பா வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க. அந்த மரகதலிங்கத்தை நம்ம இவ்வளோ பக்கத்துல போய் கூட தரிசிக்க முடியாது. நல்லபடியா வந்து அந்த வீடியோ பார்த்து முருகப்பெருமானுடைய அந்த பழனி ஆண்டவரோட தரிசனத்தை வந்து முற்றிலுமா பெறுங்க. நன்றி, வணக்கம்.